அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். இதில் தினமும் காலை 5:30 to 6:30 ஆண்களுக்கான ஆன்லைன் யோக வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கான யோக வகுப்பு மாலை 3 to 4 1 மணி நேர ஆன்லைன் யோக வகுப்பா நடக்க இருக்கு. இந்த பெண்களுக்கான யோக வகுப்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது 11/10/2024 மாலை 3 மணியிலிருந்து பெண்களுக்கான ஆன்லைன் வகுப்பு தொடங்க இருக்கு. இதில் இந்த பெண்களுக்கான ஆன்லைன் யோக வகுப்புல பெண்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிடக்கூடிய யோக ஆசனங்கள் உங்களுக்கு முழுமையாக பயிற்சி கொடுக்கப்படும். இது மூலமாக உங்களுக்கு சாதாரண தலைவலி, காய்ச்சல் அதில் இருந்து உங்களுக்கு மென்சஸ் சார்ந்த பிரச்சனை, அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சர்க்கரை வியாதி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரிபூரணமாக குணமாக்கக்கூடிய வீரியமிக்க ஆசனங்களை நீங்கள் இந்த வகுப்பில் பயிற்சி எடுக்கலாம். அதே மாதிரி மனசுக்கு உண்டான பிராண பயிற்சி, இது எதுக்கு அப்படின்னா உங்கள் மனசில் எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாமல், உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய மனசுக்கான பிராண பயிற்சியும் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்து உயிருக்கான பயிற்சி எப்படின்னா, எப்படி கணவனோடு நம்ம அன்பை வெளிப்படுத்துறது, எப்படி குழந்தை மீதான அன்பை வெளிப்படுத்துறது, எப்படி குடும்பத்தில் உள்ளவங்களோட எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் குடும்பத்தை எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிற சூட்சம பயிற்சியும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இதன் மூலம் நீங்கள் உடலுக்கான ஆரோக்கியம், மனசுக்கான நிம்மதி, குடும்பத்துக்கான ஒற்றுமை, இதை மூணையுமே நீங்கள் முழுமையாக கட்டமைக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள வாழ்க்கையில் பெண்களுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, அதாவது எவ்வளவோ கனவுகளோட தான் திருமண வாழ்க்கைக்குள்ள வாராங்க. ஆனா திருமணமாகி ஒரே மாசத்துல அந்த பெண்ணுடைய அன்பை ஆண்களால புரிஞ்சுக்கிற முடியல. எப்படி அன்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதும் பெண்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா பெண்களுடைய சைக்காலஜி வேற, ஆண்களுடைய சைக்காலஜி வேற. ஏன்னா பெண் அப்படிங்கிறவங்க எப்பவுமே அன்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா ஆண்கள் அப்படிங்கிறவங்க எப்பவுமே தன்னுடைய ஆளுமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் ஒரு 11 மணி ஆயிடுச்சு. ஒரு பெண்ணானவள் சாப்பிடாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. உடனே கணவன் வந்து, ஏம்மா மணி 11 ஆயிடுது, நீ சாப்பிட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனைவியானவள், நம்ம கணவனுக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு, நம்மளை எப்படி சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறாரு அப்படின்னு அதுல ஒரு அன்பை உணர்வாங்க. அதே சூழ்நிலையில ஒரு மனைவியானவள் கணவனை பார்த்து, மணி 11 ஆயிடுது, நீங்க ஏன் இன்னும் பட்னியா இருந்து சாப்பிடாம இருக்கிறீங்க, ஒழுங்கா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அது ஆண்மகனுக்கு அது அன்பா அவன் புரிஞ்சுக்கிட மாட்டான். அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, எனக்கு சாப்பிட தெரியாதா, எனக்கு பசிச்சா சாப்பிட தெரியும், இவன் என்ன சொல்றது அப்படின்னு ஏதோ தன்னை முட்டாளாக்குற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் ரீதியை அவன் புரிஞ்சுக்கிடுவான். அப்ப அந்த இடத்துல அந்த ஆண்மகனை நீங்க எப்படி நடத்தணும் அப்படின்னா, ஐயா டைம் ஆயிடுது, நீங்க சாப்பிட வாரீங்களா, அந்த மாதிரி ஒரு ரிக்வஸ்டா பேசணும். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு ஆண்மகனுக்கு அவனுடைய ஆளுமையை காயப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா ஒரு ஆண்மகனுக்கு அன்பை விட அவனுடைய தனிப்பட்ட ஆளுமை தான் முக்கியம். ஆளுமை கொடுக்கப்படாத இடத்துல நீங்க எவ்வளவு அன்பை கொடுத்தாலும் ஆண்மகனுக்கு அது புரியாது. இதுதான் ஆண் பெண் சைக்காலஜின்னு சொல்றது. அப்ப இதுல நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது, பெண்களை நீங்க வசியப்படுத்தணுமா, அவங்க மேல உள்ள அன்பை வெளிப்படுத்துங்க. ஆண்களை வசியப்படுத்தணுமா, அவங்களுக்கு உண்டான ஆளுமைய மதிச்சு அவங்கள நடத்துங்க. இதுதான் ஒரு இல்லறம் சண்டை சச்சரவு இல்லாம இருக்கக்கூடிய அடிப்படை சைக்காலஜிக்கல் பயிற்சிகள். இதைத்தான் நாங்க பெண்களுக்கு உயிர் பயிற்சின்னு கொடுக்குறோம். அப்படிங்கிற இந்த யோகா கிளாஸ்ல அட்டன் பண்ணக்கூடிய பெண்கள் உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். உங்களுக்கு வயசு 40 வயசு இல்லை 50 வயசு ஆனாலும் இந்த சரீரத்தை இளமையோடு வச்சுக்கலாம். அதனால் பெண்கள் அனைவரும் இந்த யோக வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் உங்களுக்கு பிடித்த உறவுகளை உங்களோடு வசியப்படுத்தியும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு வாழ்வியல் பயிற்சியை தான் நமது திருமூலர் ஆசிரமம் கற்றுக் கொடுக்கு. பெண்கள் அனைவரும் இந்த வகுப்பில் கலந்துக்கிட உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.